melmaruvathur மாலை அணிந்து வருவோர் அரசு பேருந்தை பயன்படுத்துங்கள் எனவும், ஒரே ஓட்டுநரை வைத்து டூரிஸ்ட் பேருந்துகள் தூக்கம் இல்லாமல் விபத்து ஏற்படுவதாகவும் மருவூர் சின்னவர் வேதனை தெரிவித்த ஆடியோ வாட்ஸ்அப்பில் வைரலாகி வருகிறது.
om Sakthi. சக்திகள்லாம் பார்த்து வாங்க. டிரைவரை மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு வாங்க. ஒரே டிரைவர் வச்சுட்டுலாம் கோயிலுக்கு வந்துட்டு போயிட்டு நைட் ஷிஃப்ட்லாம் அடிக்கிறாங்க. பார்த்து சக்தி. டிரைவர்லாம் தூங்கிட்டாங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை. அதனால் அவசரம் இல்லை, நாள் இருக்குது. அதனால் அம்மா கோயிலுக்கு வர்றது பார்த்து வாங்க. தூங்குற டிரைவர்லாம் தூங்கிட்டாங்கன்னா ஒரு பொறுப்பும் இல்லை. அதனால் சக்தியிலேயே பொறுமையாக வரலாம். நாள் இருக்குது, இன்னும் ஐம்பது ஐம்பத்தஞ்சு நாளுக்கு பொறுமையாக வாங்க. என்ன அவசரம் இப்போது? ஆக்சிடென்ட்லாம் ஆகுது சக்திகளே. சக்திகள் தான் அடிபடுறாங்க. நீங்கள் பண்ணுற டென்ஷனுக்கு அறிபறிக்கு பக்தர்கள் தான் அடிபடுறாங்க. சக்தி பொறுமையாக வாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, நாள் இருக்குது. சக்தி தமிழ்நாடு பஸ் இருக்குது சக்திகளே. கவர்மெண்ட் பஸ் கேட்டால் கொடுக்க போகிறாங்க, அவங்கக்கிட்ட கேளுங்க. ஒரே ப்ரைவேட் பஸ் வச்சுன்னு நீங்கள் பண்ணுற நைட் ட்ரிப்பு எல்லாம் பாருங்கள், ஆக்சிடென்ட் ஆகுது சக்திகளே. கவர்மெண்ட் பஸ் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். om Sakthi.
melmaruvathur Adiparasakthi ஆன்மீக சித்தர் சக்தி பீடத்திற்கு ஆண்டிற்கு கார்த்திகை மார்கழி மாதங்களில் உலகெங்கிலும் இருந்து கோடிக்கணக்கானோர் மாலை அணிவித்து இருமுடி எடுத்து விரதம் இருந்து நேர்த்திக்கடன் செலுத்துவது வழக்கம். இந்நிலையில் தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டி அருகே உள்ள ஈட்டிப்பட்டி கிராமத்தை சேர்ந்த மூன்று தனியார் பேருந்தில் நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட om Sakthi பக்தர்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த கிருஷ்ணகிரி திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலை துறிஞ்சிப்பட்டி கூடு ரோடு அருகே சென்ற ஒரு தனியார் பேருந்து இரண்டு பேருந்துகளும் முன்னே சென்றதை தொடர்ந்து பின்னே சென்ற பேருந்து எதிர் சாலையில் வந்து கொண்டிருந்த வாகனத்தால் இடதுபுறமாக சாலையில் கட்டடித்து ஓட்டியுள்ளார் பேருந்தின் ஓட்டுநர். இதனால் மழை ஈரத்தில் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து நிலை தடுமாறி அருகில் உள்ள பள்ளத்தில் கவிழ்ந்தது. இவ்விபத்தில் அதிர்ஷ்டவசமாக அனைவரும் உயிர் தப்பினர். ஊத்தங்கரை காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் பத்திரமாக மீட்டு ஊத்தங்கரை அரசு மருத்துவமனைக்கு சிறு சிறு காயங்களுடன் இருந்த பக்தர்களை சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்த melmaruvathur ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்தின் துணைத் தலைவர் மருவூர் சின்னவர் கோப்பா செந்தில்குமார் அவர்கள் ஆடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அப்போது கோயிலுக்கு மாலை அணிந்து வரும் பக்தர்கள் அரசு பேருந்துகளை வாடகைக்கு பயன்படுத்துமாறும், தனியார் பேருந்துகள் தூங்காமல் ஒரே ஓட்டுநரை வைத்து இயக்குவதால் விபத்து ஏற்படுகிறது என்றும், இதில் பாதிப்பு ஏற்படுவதை தடுக்க அரசு பேருந்துகளை பயன்படுத்த வேண்டும் எனவும், அனைவரின் பாதுகாப்பாக வந்து செல்வதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார்.